நம்முடைய மூளை எவ்வாறு வேலை செய்கிறது? ஏதோ தேவையில்லாத விஷயங்கள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுடைய மூளை எவ்வாறு இயங்குகிறது மிகப்பெரிய விஷயம். நம்மளுடைய ஞானிகள் கண்டுபிடித்த விஷயம். சயின்டிஸ்ட் அதனுடைய கொஞ்சம் கூட அதன் எல்லைக்கு போகவே இல்லை. அதாவது வெளிப்புற கருவிகள் நமக்கு தெரியும். ஒரு தலையில ஐந்து கருவிகள் இருக்கு. மெய், வாய், கண், காது, மூக்கு. இவை வந்து அறிவு கருவிகள். நான் சொல்றது புரியுங்களா? செயல் கருவிகள் ஐந்து இருக்கு. காலு, கை, பாயு, உபஸ்தம், இந்த மாதிரி ஒரு அஞ்சு கருவி. இந்த அந்த கரணங்கள்னு அஞ்சு கருவிகள் இருக்கு. நல்லா கேட்டுங்க. அது உறுப்புகள் தான், கண்ணுக்கு புலப்படாத விஷயம். எப்படி தலையிலே ஐந்து அறிவு கருவிகள் இருக்கிறதோ அதை போல தலைக்குள்ளே மண்டையில மூளை இருக்குன்னு சொல்றோம்ல, இதுல நான்கு கருவிகள் இருக்கிறது. மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம். இதை விட ஆத்மா என்ற உயிர் ஒன்று. மொத்தம் ஐந்து அந்த கரணங்கள்னு பேருது. ஏன்னா உள்ள இருக்கிற கருவி உறுப்பால் தொட்டு கையால் தொட்டு காமிக்க முடியாது. இப்போ காது எங்கே இருக்குன்னா அந்த இருக்கு, மூக்கு எங்கே இருக்குன்னா தொட்டு காமிச்சிடும். இந்த அந்த கரணங்களை உணரதான் முடியும், தொட்டு காமிக்க முடியாது. நான் சொல்றது புரியுங்களா? அதாவது மனம், மனம் எங்கே இருக்கிறது? எல்லாரும் மனசே சரியில்லை அப்படின்னு நெஞ்சதான் தருவான். எங்கேயாச்சும் மனசே சரியில்லைன்னு முதுவை தடவுறானா, இல்லை மனசே சரியில்லைன்னு கையை தடவுறானா? ஒன்றும் கிடையாது. நான் சொல்றது புரியுங்களா? அப்போ இந்த மனம் நெஞ்சுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறது, இருதயத்தில் தான் இருக்குங்கிறது ஓரளவு கணிக்க முடியும், அவ்வளோதான். சரி, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், இது நாலும் மனிதனுடைய மூளையிலே இருக்கிறது. ஆத்மா உயிர் என் என்ன எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய விஷயம். இந்த உடம்பு பூராவும் வியாபகத்தன்மை இருக்கு ஆத்மாவுக்கு. ஆத்மா ஒன்று தான், ஆனால் உடம்பு பூரா வியாப வியாபகத்தன்மை இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு தேள் நம்மளா கூரை குடிசையில் வீட்டில் உட்காந்துருக்கோம், ஒரு தேள் வருதுன்னு வச்சுங்களேன், கை கிட்ட வந்துடுது, கொட்டை போகுது, டக்குனா அப்படியே எடுத்துரும். அந்த வியாபகத்தன்மை மனிதனுடைய ஒரு இஞ்சி அளவுக்கு வெளியில இருக்கும். அது வரைக்கும் மனிதனுடைய வியாபகத்தன்மை. இறைவனுடைய வியாபகத்தன்மை உலகம் பூராவும் பிரபஞ்சம் பூராவும். அந்த வியாபகத்தன்மை உடம்பு பூரா எடுத்து சொல்லக்கூடியதுதான் ஆத்மா. இன்றைக்கெல்லாம் பிளட்டு சர்க்குலேஷன் பண்ணுறது உடம்புல இயங்கிக்கிட்டே இருக்குல்ல, அது மாதிரி ஆத்மா அந்த உடம்பு ஃபுல்லாக இயங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு விழிப்பு நிலையிலே நெற்றுப்பொட்டிலே இருக்கும். அது வேற விஷயம், அது பிறகு சொல்கிறோம் உங்களுக்கு. அதாவது இந்த மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம் என்ன வேலை செய்கிறது, அதுதான் மனிதனுடைய மூளை எவ்வாறு வேலை செய்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதாவது ஒரு பொருளை நம்ம பார்க்குறோன்னு வச்சுங்க. இது என்ன பொருள்? இந்த ஒன்று எடுத்து காமிக்கிறேன். இது ஒரு அட்டைப்பட்டி, நல்லா கேட்டுங்க. இது ஒரு அட்டைப்பட்டி. இது என்ன பொருள்னு முத முத மனிதனுக்கு பார்க்கும்போது தெரியாது. இப்போ குழந்தைகள்கிட்ட எல்லாம் பத்து வாட்டி சொல்லுவோம், அம்மா அந்த பந்தெடு பந்தெடு, நம்மளே எடுத்து காட்டுங்க, அந்த பந்தை எடுத்து போட்டு காமிப்போம். அப்புறம் பந்து எடுனா அந்த பொண்ணுக்கு அந்த பிள்ளைக்கு பந்து, இது பந்துங்கிறது தெரிஞ்சு போடும். அதே போல் மனிதனுடைய மூளையில் எந்த பொருளும் ஒரு காட்சி பொருளாக தான் தெரியும். முத முத பார்க்கும்போது அது காட்சி பொருள் தான். இதற்கு நிர்விகற்ப காட்சி அப்படின்னு பேர். நிர்விகற்ப காட்சி. ஒரு பொருள் என்ன பொருள்னு நமக்கு தெரியாது முத முத பார்க்கும்போது. அது கண் வழியாக லென்ஸ், கண் ஒரு அறிவற்ற கருவி தான். நல்லா புரிஞ்சுக்கணும். மெய், வாய், கண், காது, மூக்கு சொன்னனே, இது அத்தனையும் அறிவற்ற பொருள்கள். ஆத்மா மட்டும்தான் உயிருள்ள பொருள். அது இயங்க சொல்லும் போது இயங்குகிறது. எடுத்து அறிவற்ற பொருளுங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பொருளை பார்க்குறோம், பார்த்தோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். இந்த அழகாக இருக்குன்னு கண்ணுக்கு ஏதாச்சும் புலப்படுதா? கண் ஒரு கருவி தான். கண்கூடாக நம்மளுடைய ஆத்மா உணர்கிறது, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு நல்ல பாடலை கேட்கும்போது ஆஹா அருமையான பாட்டு அப்படிங்கிறோம். எப்படி சொல்கிறோம்? காதுக்கு காது வழியாக தான் அந்த பாட்டு சத்தம் உள்ள போகுது. ஆனால் காதுக்கு பயன் கிடையாது. காது மூலியமாக மனித ஆத்மாவுக்கு தான் பயன், இந்த உயிருக்கு தான் பயன். புரியுங்களா? அப்போ காது ஒரு கருவி. இதெல்லாம் கண்டுபிடிச்சது பெரிய விஷயம் ஞானிகள். புரியுங்களா? சரி, இப்போ ஒரு பொருளை பார்க்கும்போது முத முத என்ன பொருள்னே தெரியாது. அதற்கு நிர்விகற்ப காட்சி என்று பெயர். பிறகு அந்த நிர்விக, அதாவது பிரமாணங்களை நான்காக பிரிப்பார்கள். காட்சி பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம். இதை ஃபஸ்ட்டு மூணாக பிரிப்பாங்க. இந்த காட்சி பிரமாணத்தை பிறகு நாலாக பிரிப்பாங்க. புரியுங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே நிர்விகற்ப காட்சி அப்படின்னு பேர். ஒரு பொருளை பார்த்தோன்னே கண்ணில் அந்த பிழம் உழுவுது, உளுந்தவனும் உடனே மனித மூளைக்கு அனுப்பினார். இது என்ன பொருள் என்று ஆராயும். மனிதன் பல பிறவை அடைந்தவன், பல பிறவிந்த ஆத்மா. இது என்ன பொருள் என்ன பொருள் என்ன பொருள்னு ஆராய்ச்சிக்கிட்டே இருக்கும். புத்தி, மனம், புத்தி, சுத்தம், அகங்காரம் சொன்னேன். ரெண்டாவது புத்தி. ஆ புத்தி ஆராய்ச்சி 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 என்ன செய்யும்? இது என்ன பொருள் தான் முடிவெடுத்தது. முடிவெடுத்ததுக்கு பிறகு அந்த காட்சிக்கு சர் சர்வ விகற்ப காட்சி அப்படின்னு பேர், சவிகற்ப காட்சி அப்படின்னு பேர்.
அந்த ச முடிவெடுத்தவுடனே இந்த பொருள் ஒரு அட்டைப்பொட்டி தான், அல்லது ஒரு பேனா தான், ஒரு பென்சில் தான், ஒரு பிளேடு தான், ஏதோ ஒன்று முடிவெடுத்த பிறகு இது இந்த பொருள் தான் நிர்ணயிச்ச புத்தி. புத்தி நிர்ணயித்த பிறகு சுத்தம்னு சொன்னேனே, மனம் சுத்தம், புத்தி அகங்காரம் சொன்னேன். சுத்தங்கிறது மெமரி பண்ணக்கூடிய விஷயம், மெமரியில் பதிவாகிடும். நான் இப்போ இந்த பல்ப் அட்டைப்பொட்டி இருக்க, இது ஒரு பல்பு அட்டைப்பொட்டி, நல்லா கேட்டுங்க. ரெண்டாவது வாட்டி பார்க்கும்போது நானே சொல்கிறேன், அந்த அட்டைப்பொட்டி பல்பு அட்டை படம் போட்டுக்க அட்டைப்பொட்டி இருப்பான் எப்படி சொல்கிறோம். ஏற்கனவே பார்த்து இது இதுதான் நிர்ணயித்த பிறகு அந்த பொருள் சுத்தம், அதாவது மெமரி ஐசி. இப்போ கம்ப்யூட்டரில் மெமரி டேப் கார்டு எல்லாத்துலேயும் மெமரி பவர்னு ஒன்று இருக்கும். மைக்ரோசாஃப்ட் அப்படின்னு சொல்றீங்களே, அது பேர் என்ன, ஐசின்னா இன்டகிரேட் சர்க்கியூட்டு. அதே மாதிரி மெமரி மெமரி ஐசின்னா அதை மெமரி பண்ணக்கூடிய விஷயம். இப்போ கம்ப்யூட்டர் எல்லாம் பயன்படுத்துகிறாங்களா, சாஃப்ட்வேர்னு சொல்கிறோமா, அது என்னமோ ஹார்ட் டிஸ்க் சொல்கிறாங்க. அந்த மாதிரி மனிதனுடைய மூளையில் அப்படியே பதிவாயிடும். மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரையும் அவனுடைய நிகழ்வுகள் பூராவுமே பதிவாயிடும். ஒரு சராசரி மனுஷன் நூறு வருஷம் வாழ்றான்னா நூறு வயசு வரைக்கும் பட்ட அனுபவங்கள் கேட்பான். எப்பா உன்னை சின்ன பிள்ளையில ஐயப்பங்களுக்கு போகும் போகும்போது உன்னை பார்த்தேன், ரெண்டு பேரும் போனோம்ல உன்னை. ஆமாம். அப்போ கூட அஞ்சு ரூபா சில்லறை கேட்டு என்கிட்ட சண்டை வளர்த்த தெரியுமா, ஞாபகம் இருக்கா? ஓ, நல்லா ஞாபகம் இருக்காம்மா. அப்போ தொண்ணூறு வயசில் சொல்லுவோம். அப்போ பிறந்ததிலிருந்து நூறு வயது வரை அவருடைய மனம் சில மெமரி பவர் பண்ணக்கூடிய திறன் மனித மூளைக்கு மட்டும்தான் உண்டு. மற்ற எவ்வளோ பெரிய விஷயம் கண்டுபிடிச்சாலும் அந்த அளவுக்கு மனித மூளையை போல் மெமரி பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. ஹார்ட் டிஸ்கெல்லாம் கிடையாது. சரி, அப்போ ஒரு விஷயத்தை மெமரி பண்ணி வச்சிடுது. இதே வந்து மற்ற ஜீவராசிகளுக்கு அதை மெமரி பண்ணுற பவர் கிடையாது. நாய்க்கு உண்டு, பசுமாட்டுக்கு கொஞ்சம் உண்டு. நல்லா கேட்டுங்க. இப்போ பசுமாட்டை நீங்கள் அவுத்து மேய விட்டீங்கன்னா சாயந்தரம் வீட்டுக்கு போங்க, எது நம்ம வீடுன்னு ஓரளவு ஒரு பத்து பர்சன்ட் அதுக்கு ஞாபக சக்தி இருக்கும். நாய்க்கும் அப்படி தான். ஒரு பிஸ்கட் வாங்கி போட்டிங்கன்னா மத்தியானம் போனால் நம்மளை பார்த்தா வாழாட்டம், ஓ நேற்று பிஸ்கட் போட்டாங்க, அந்த அளவுக்கு தான் மெமரி பவர். மனிதனை போல் நூறு பர்சன்ட் கிடையாது. அதனால தான் பாம்பை நாயை வளர்த்தானுங்க, பசுமாட்டை வளர்த்தானுங்க. இப்போ பாம்பெல்லாம் பிடிச்சி வளர்க்குறானுங்க, அது பெரிய விஷயம். பாம்பு, பல்லி, பூரா எதை எதை வளர்க்கக்கூடாதோ அதெல்லாம் பிடிச்சி வளர்க்குறாங்க. சரி, அது ஒரு விஷயம். இப்போ மனம் சுத்தம், புத்தி அகங்காரம். அப்படி அகங்காரம்னு ஒன்று சொன்னால் இது தூண்டுதல். அகங்காரத்துக்கு வேலை தூண்டுதல். அது என்ன செய்யணும்னா, ஒரு மனுஷன் நாள் முழுக்க கஷ்டப்படுறான் சார், மூட்டை தப்புறான், ஏதோ ஒரு வேலை செய்கிறான், எப்படா வீட்டுக்கு வந்து படுப்போம் அப்படின்னு நிம்மதியாக இருக்கும், உடம்பு களைச்சிடும். அதே போல் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த அந்த கரணம் இயங்கிக்கிட்டே இருக்கும். ஒன்றை பார்க்குறோம், பார்க்குற நேரத்தில் கேட்குறோம், கேட்குற நேரத்தில் சாப்பிட்றோம், இவ்வளோ விஷயங்களும் இந்த அந்த கரணங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது சோர்ந்து போச்சுன்னா ஒரு கார் போகுது சார், ஒரு பத்து லிட்டர் பெட்ரோல் போட்டால் அது எந்த அளவுக்கு போகும்? பத்து லிட்டர் இருக்க வரைக்கும் தானே போகும். அப்புறம் மறுபடியும் பெட்ரோல் அடித்தாதான் அது போகும். அதே போல் அந்த இயங்கிக் கொண்டே இருக்கிற அந்த கரணங்களுக்கு பெட்ரோல் அடிக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அகங்காரம் என்ற ஒரு தத்துவம். அது தூண்டுதல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது எந்த அளவுக்கு வேகமாக இப்போ இப்போ ஒரே நேரத்தில் பார்க்குறோம் சார், ஒரே நேரத்தில் கேட்குறோம், சுவைக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். அது அந்த ஐந்து கருவிகளும் அந்த அட்டை இடத்துல வேலை செய்கிறது பூரா மெமரி பண்ணுவோம். இது எந்த அளவு வேகமாக பதிவு பண்ணுகிறதுனா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பந்தத்தை ஒரு கயிறில் கட்டிங்க, இப்படி சுற்றுங்க. சுத்தம் ரவுண்டாக வேகமாக சுத்தும் போது வட்டமாக பந் தீப்பந்தம் எரியுறது மாதிரி தெரியும். இப்போ எல்லா இடத்துலையுமா தீப்பந்தம் எரியுது கிடையாது. ஆனால் அதை சுற்றுற வேகத்தை பொறுத்து எல்லா இடத்துலையும் ரவுண்டாக எரியுறது மாதிரி தோணும் நம்ம கண்ணுக்கு. அதே போல் இந்த ஐந்து அறிவு கருவிகளும் இயங்குவதற்கு அவ்வளோ ஸ்பீடாக இந்த அந்த கரணத்தில் உள்ள உறுப்பு அகங்காரம் என்ற உறுப்பு தூண்டுதல் பண்ணிக்கிட்டே இருக்கும். புரியுங்களா? சரி, இதுவும் அறிவற்ற கருவிகள் தான். கருவினாலே அறிவற்றது தான். ரோபோன்னு சொன்னோமே அது கருவி, அறிவற்ற பொருள் தான். ரோபோ எல்லா வேலையும் செய்து மனிதனோட அறிவாளி அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு காப்பி கேட்டால் இருக்கிற காப்பியை அங்கேட்டு எடுத்தாந்து கொடுக்கும் ரோபோ. வேலை அதுதான். காப்பி போடணும்னு போய் பால் டிகாசு தானே வாங்கி இந்த அளவுக்கு தான் கலக்கணும், அப்புறம் தான் ஊற்றி கொடுக்கணும், அந்த வேலை தெரியாது. ரோபோங்கிறது எந்திரம், மனித வேலையை சுருக்கிறதுக்காக தயார் பண்ணது தான். ஆனால் சுந்தரம் பண்ணக்கூடிய எண்ணம் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு சிந்தனை பண்ணக்கூடிய அறிவுள்ள ரோபோ கண்டுபிடிச்சிட்டான்னா மனுஷனே இருக்க மாட்டான். இவனை எதுக்கடா நம்மளை கண்டுபிடிக்க, இவனெல்லாம் கொன்னுடும், எந்திரன் படத்தில் வர்றது மாதிரி எல்லாரையும் கொன்னுடும். சரி, அது வேற விஷயம் கொடுங்க. இப்போ மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம் சொல்லிட்டேன். இதை விட ஒன்று ஆத்மா. இந்த அந்த கரணம் சொன்னனே, மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம், இதுவும் ஜட பொருள் தான், அறிவற்ற பொருள் தான். மொத்தத்தில் பிரபஞ்சமே அறிவற்ற பொருள் தான். ஏன்னா பைத்தவங்களுக்கு பேரா அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்களா? நான் சொல்லலை, நம்ம விஞ்ஞானிகள் சொன்ன, ஞானிகள் சொன்னது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே சொன்னேன். ஒன்றும் இல்லை சார், ஆற்றுல தண்ணி வெள்ளம் அடிச்சுக்கிட்டே வருது. இங்கே நாலு பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு வெள்ளம் பரவுது, மஞ்சள் நதின்னு ஒன்று திடீர் திடீர்னு வெள்ளம் வரும். என்னடா அது இவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க, நம்ம போனால் எல்லாம் செத்து விடுவாங்கண்ணே. அதுக்கு அறிவு இருக்கா? அப்படின்னா அறிவு இருந்தால் தண்ணி நிலம் நீற்றி காற்றாகன்னு சொல்கிறாங்க பஞ்சபூதங்கள். அதுக்கு அறிவு இருந்தால் ஐயோ குளிக்கிறானுமா மெதுவாக போகணும்னு நினைக்கும், இல்லை நிறையா தண்ணி போட்டான்னு நினைக்கும். அறிவு கிடையாது. அதன் தன்மை என்னவோ ஆண்டவன் எப்படி இருக்கிறான்னு இயங்கிட்டார். காற்றும் அப்படிதான். புயல், ஹரிக்கேன் சொல்கிறோமே, பெரிய புயல் வருது, அடிச்சு வீர ஒரு கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது, கடலில் தூக்கி கொண்டு போடுது காரெல்லாம். அப்போ காற்றுக்கு அறிவு இருக்கா? அறிவு கிடையாது. பஞ்சபூதங்களுமே அறிவு கிடையாது. சூரியனுக்கு, சூரியன் வந்து அதில் எப்போதும் நீர் குழம்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
எப்போதுமே அது இயக்கத்திலிருந்து ஒரு காலம் மாறாது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும். அதனால தான் மற்ற கிரகங்கள் இயங்குகிறது. இதெல்லாம் ஒருத்தன் செட்டப் பண்ணி படைச்சிட்டான் பாருங்க, அவன் தான் கடவுள். சேலருக்கும் மணியாக கேட்டால் உன்னால் எதை செய்ய முடியாதோ, உன்னால் எது இல்லாமல் வாழ முடியாதோ அவன் தான் கடவுள் அப்படின்னு உண்மைதான். அது இயங்கிக்கிட்டே இருக்கும் பஞ்சபூதங்கள். இதில் அறிவுள்ள பொருள் யாரு? பதி பசு பாசனம் அடிச்சாலும் பாருங்க பாருங்க, பதி உயிர், இறைவன் ஒருவன். இது எவனோ இயக்கிக்கிட்டு இருக்கான், அவன் இறைவன். உயிர்னா நம்ம போல ஆத்மா, உயிர். ஆத்மாங்கிறது தான் உயிர். பாசம் மூணாவது அழுக்கு மலம். ஏதோ ஒரு பந்தத்தினாலே கட்டு இழுத்து கொண்டு மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். அண்ணன் தம்பி அக்கா அப்பா அம்மா அப்படிங்கிற பாசத்தினால மாட்டிக்கிட்டு இருக்கோம். நான் சொல்ல புரியுங்களா? இதுதான் சைவ சித்தாந்த விஷயம், மிகப்பெரிய விஷயம். அதே போல் மனித உயிர் எப்படி இயங்குது, மனித உயிர் இப்போ மூளை எப்படி இயங்குது, மனது மண்டையில் உள்ள மன சுத்தம் புத்தி அகங்காரம், இதை பற்றி உங்களுக்கு உலக சொல்லிட்டேன். இந்த பயன்படும் மற்றெல்லாம் ஜட பொருள் தான். இப்போ நான் பேசுகிறது வரைக்கும் வாயை தானாக பேசிக்கிட்டு இருக்கு. பண்ணால் அதில் படுக்கும்போது தானாக பேசணும். என்ன பேச சொல்லணும்னு நம்ம ஆத்மா என்ன நினைக்குதோ அதை தான் செய்யும் வாய். காப்பி வந்துன்னா எடுத்து குடிக்கணும் அப்படின்னு கையை போய் எடுத்து குடிக்காது. அந்த ஆத்மா நினைச்சவனே காப்பி குடிக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக கை போகும். புரியுங்களா? அந்த நினைப்பது யார், பயன்பெறுவது யார்? ஆத்மா, உயிர் மட்டும்தான். புரியுங்களா? இதுதான் மனிதன் மூளையில் மனிதனுடைய அந்த கரணங்கள் இயங்கும் விதம். இதை புரிஞ்சுங்க. நாளைக்கோ நாளான்னைக்கோ மனித உயிர் எப்படி இயங்குகிறது? ஆத்மா சொல்லிட்டேன், அந்த உயிர் அது எப்படி, அதுக்கு ஒரு ஐந்து நிலை இருக்கு. அது எப்படி எப்படி இயங்கும் உயிர்? அதுவும் சைவ சித்தாந்தம் தான். அதை மறுக்கலாம் எந்த விஞ்ஞானியும் மறுக்க முடியாது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். எல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி நம்முடைய ஞானிகள் கண்டுபிடித்த விஷயம். நன்றி மாணவர்களே. நாளை நல்ல அடுத்த வீடியோ மனித உயிர் எப்படி இயங்குகிறது என்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.